பாவம் பாண்டி இந்த வானதி மாதிரி ஒரு பொண்ணை லவ் பண்ணுறதுக்கு அவர் சிங்கிளாகவே இருந்துட்டு போயிடலாம். ஃபர்ஸ்டெல்லாம் தோணும் வானதி மாதிரி ஒரு பொண்ணு கிடைக்கிறதுக்கு இந்த பாண்டியன் வந்து கொடுத்து வச்சிருக்கணும். ஆனால் ஏன் அந்த பொண்ணை வந்து இவர் ஓட ஓட விரட்டுறாருன்னு சொல்லிட்டு இப்போ இப்போ சீரியல் பார்க்குறவங்களுக்கு செவனேன்னு இந்த வானதி விட்டுட்டு பாண்டியன் ஊரை விட்டே ஓடி போயிடலாம் அப்படின்னு தோணுது. இப்போ மெக்கானிக் ஷெட்டை வாங்குறத பற்றி அவர் சந்தோஷமாக ஒரு முடிவு எடுத்துட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு அதை ஷேர் பண்ணிக்கலான்னு வானதியை கூப்பிட்டு உட்கார வச்சு பேசிகிட்டு இருக்காரு. இப்போ எதுக்கு என்ன வர சொன்ன அப்படின்னு அவங்க ரொம்ப அலட்சியமாக கேட்டுட்ருக்காங்க. இந்த மாதிரி ஓனர் என்னையே இந்த கடை எடுத்து நடத்த சொன்னார் அப்படின்னு சொன்னோடனே, இவ்வளோதானா, இதெல்லாம் ஒரு விஷயம்னு சொல்லவா என்னை கூப்பிட்டேன்? ஆக்சுவலி இதெல்லாம் ஒரு பெரிய விஷயமே இல்லை பாண்டி, வாழ்க்கையில் முன்னுக்கு வரணும்னா பெரிய கம்பெனியில் எங்கேயாவது வேலை பார்க்கணும். அதை விட்டுட்டு இந்த ஓட்ட மெக்கானிக் ஷெட் எடுத்து நடத்தினா நீ வாழ்க்கையில் முன்னுக்கு வந்துடுவியா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப கேவலமாக பேசுகிறாங்க. இந்த அளவுக்கு யோசிக்கிற வானதி ஓட்ட மெக்கானிக் ஷெட்டில் வேலை பார்க்குற பாண்டியன் எதுக்கு லவ் பண்ணாங்க? பெரிய ஆஃபீஸில் எங்கேயாவது ஒர்க் பண்ணுறவங்களா பார்த்து லவ் பண்ணியிருக்கலாமே. வானதி கிட்ட இருந்து இப்படி ஒரு பதில் வரணும் பாண்டியன் எதிர்பார்த்துருக்க மாட்டார். ரொம்பவே ஹர்ட் ஆகிட்டார். ஏன்னா வீட்டில் இருக்கிற எல்லாருமே வந்து பாண்டியனை ரொம்பவே சப்போர்ட் பண்ணாங்க. ஆனால் உண்மையிலேயே யார் சப்போர்ட் பண்ணணுமோ அவங்க வந்து பாண்டியனை ரொம்பவே அலட்சியப்படுத்தி பேசிக்கிட்டு இருக்காங்க. ஆஃபீஸில் எப்பயும் மாதிரி நிலா கிட்ட வந்து அவங்க பாஸ் வழிஞ்சு வழிஞ்சு பேசிக்கிட்டு இருக்காரு. அதை கவனிக்கிறவங்க ஃப்ரெண்டு பார்த்தியா, நான் சொன்னால் நீ நம்ப மாட்ற, உனக்கு காஃபிலாம் எடுத்து வந்து கொடுக்குறாரு, பெரிய பெரிய ப்ராஜெக்ட்லாம் கொடுத்துருக்காரு, கண்டிப்பாக அவருக்கு உன் மேலே ஏதோ இன்ட்ரெஸ்ட் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ வந்து நிலா அதை பெருசாக எடுத்துக்கல, உன் கண்ணுக்கு அப்படி தெரியுது, அவர் அப்படிலாம் எதுவும் இல்லை, நார்மலாக தான் இருக்கார் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது அவங்க ஃப்ரெண்டு கிட்ட இருந்து கால் வருது. எனக்கு ஒரு இன்டீரியர் ஒர்க் பண்ணுறதுக்காக ஆர்டர் வந்துச்சு, அதை என்னால் பண்ண முடியாது, என் வீட்டில் இருக்கிறவங்க வந்து இப்போ பண்ணாத அப்படின்னு சொல்கிறாங்க, அதை என்னால் விடவும் முடியாது, அதை நீ எடுத்து பண்ணுறியா அப்படின்னு கேட்கவும், ஐயோ எனக்கு இப்போ தான் ஒரு பெரிய ஆர்டருக்கு டிசைன் பண்ணிகிட்டு இருக்கேன், எனக்கு அந்த ஒர்க்லோடே அதிகமாக இருக்குது, என்னால் பண்ண முடியாது அப்படின்னு எல்லாம் சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் ஃபோனை கட் பண்ணிட்டு யோசிக்கிறாங்க, நம்ம பாண்டியனுக்கு வர பணம் கொடுக்குறோன்னு சொன்னோமே அப்படின்ட்டு திருப்பி அவங்க ஃப்ரெண்டை கால் பண்ணி கேட்குறாங்க, எவ்வளோ கிடைக்கும் அப்படின்ட்டு. அறுபதாயிரம் கிடைக்கும், நீ ஐம்பதாயிரம் எடுத்துக்கோ, எனக்கு ஒரு பத்தாயிரம் கொடுத்துடு அப்படின்னு சொல்கிறாங்க. சரி எனக்கு ஒரு ரெண்டு நாளில் பணம் கிடைக்கும்னா சொல்லு, நான் பண்ணித்தரேன் அப்படின்னு சொல்லிட்டு நிலா வந்து அந்த ஒர்க் கமிட்மெண்ட்டை வந்து ஏற்றுக்கிறாங்க. நிலா கிட்ட நல்ல பேர் வாங்கணும் அப்படிங்கிறதுக்காக தெரு தெருவாக வந்து பல்லவனோட அம்மாவை தேடிட்டு சோழன் அலைஞ்சிக்கிட்டு இருக்காரு. இப்போ வெளியில் சண்டை நடக்குது அவங்க ஹஸ்பண்ட் ஒய்ஃப்குள்ளே. கடங்காரங்க வந்து எல்லா பொருளையும் எடுத்து போட்டுட்டு வீடை பூட்டிட்டு போயிட்டாங்க அப்படின்னு சொல்லவும், உனக்கெல்லாம் அசிங்கமாகவே இல்லையா, இப்போ நான் எங்கே போய் தங்குறது அப்படின்னு கேட்குறாங்க. எங்கேயாவது கோயில் குளம் அனாதாசிரமம் அந்த மாதிரி எங்கேயாவது கொஞ்ச நாள் இருக்க முடியுமா பாரு, என் கூட உன்னை கூட்டிகிட்டு போனால் உனக்கு தேவையில்லாமல் பிரச்சனை வரும், கடங்காரங்க அங்கேயும் வந்து பிரச்சனை பண்ணுவாங்க, நான் எஸ்கேப் ஆகி போய்டும், உன்னால் ஒன்றும் பண்ண முடியாது அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப அலட்சியமாக பேசிக்கிட்டு இருக்காரு. ஏய்யா உனக்கு அறிவு இருக்கா, பிரச்சனைன்னு வந்தோடனே கட்டின பொண்டாட்டியே எங்கேயாவது போய் ரோட்லையோ கோயில்லையோ படுத்துக்கோ பிச்சைடுன்னு சொல்கிறேன்ட்டு அவங்க புருஷனை திட்டிகிட்டு இருக்காங்க. இந்த டைம் பார்த்து சோழன்கள்லாம் அவங்க பட்டுடுறாங்க, ஓ இங்கே தான் இருக்காங்களா, ஒரு வழியாக அப்படியே கண்டுபிடிச்சிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு ஹாப்பியாகிறாரு. நிலாவுக்கு ஃபோன் பண்ணி சோழன் எப்படியே பல்லவனோட அம்மாவை கண்டுபிடிச்சிட்டு வாங்கன்னு கூப்பிட போகிறாங்க.
எனக்கு தெரிஞ்சு நிலாக்கிட்டையும் சோழன்கிட்டையும் பல்லவன் அம்மா மாட்டிக்கல, பல்லவன் அம்மா கிட்ட தான் இவங்க மொத்த குடும்பமும் மாட்டிக்கிட்டாங்கன்னு எனக்கு தோணுது. ஏன்னா இப்போ அவங்களுக்கு தங்குறதுக்கு இடம் இல்லை. இவங்க போய் வாங்க வீட்டுக்கு போகலாம் அப்படின்னு கூப்பிட்டோடனே அப்பாடா நமக்கு தங்குறதுக்கு ஒரு பாதுகாப்பான இடம் கிடச்சிடுச்சு சொல்லிட்டு இவங்க பின்னாடியே தொத்திட்டு வர போகிறாங்க. வந்ததுக்கப்புறம் வீட்டில் என்னெல்லாம் பிரச்சனை நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணி பார்க்கலாம். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணிக்கோங்க. அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான எபிசோடோட நான் உங்களை மீட் பண்ணுறேன். டாட்டா, பாய்.